அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கையில் நீங்கள் இப்போ ஒரு தினங்களுக்கு முதல்ல ஒரு செய்தி ஒன்று அறிஞ்சிருப்பீங்கள். இலங்கை போலீஸ் திணைக்களத்தால், அதாவது குறிப்பாக போக்குவரத்து போலீஸ் திணைக்களத்தால் வந்து ஒரு மொபைல் அப்ளிகேஷன் வந்து உங்களோட பாவனைக்கு, அதாவது இலங்கை வாழ் மக்களோட பாவனைக்காக யாரும் இன்ஸ்டால் பண்ணலாம், யாரும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி லான்ச் பண்ணியிருக்கிறதாகவும், இது வந்து எதிர்வரும் மார்ச் மாதத்துக்கு பிறகுதான் மக்களோட பாவனைக்கு வர இருந்த அப்ளிகேஷனை வந்து இப்போ இலங்கை போலீஸ் திணைக்களத்தால் வந்து வெப்சைட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்டில் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணுறது ஊடாக இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணலாம். ஏற்கனவே இந்த அப்ளிகேஷன்ஸை வந்து நான் இன்ஸ்டால் பண்ணி பயன்படுத்திய வகையில் அல்லது ரீதியில் வந்து இதில் இருக்கிற நல்லது கெட்ட விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணும்போது நீங்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள், இந்த அப்ளிகேஷனை எப்படி பயன்படுத்துறது, என்ன வகையிலான முறையில் வந்து இதை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி கொள்வது, இது தொடர்பான முழு வீடியோ தான் உள்ளே இருக்குது. வீடியோ போக முதல்ல என்னோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி எதிர்காலத்தில் பயனுள்ள வீடியோக்களை நான் வந்து பதிவேற்றம் செய்யும் போது உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோடு உங்களுக்கு தெரியும், எங்களுடைய கம்பெனி வெப்சைட்டான Nerikkalam டாட் காம் உங்களுக்கு தேவையான சகல தேவைகளையும் கட்டம் கட்டமாக உள்ளடக்கி மாடிஃபை பண்ணி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நான் ஒவ்வொரு வீடியோ இதை தான் சொல்கிறேன். நான் இப்போ ஒரு சில விஷயங்களை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். முக்கியமாக வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வந்து எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ நம்பகத்தன்மை கொண்ட வட்டாரங்களில் இருக்கிற வேலை வாய்ப்புகள், உதாரணத்துக்கு இலங்கை வாழ் மக்களுக்கு வந்து இப்போ மத்திய கிழக்கு நாடுகளாக இருந்தாலும் சரிதான், ஆசியா கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், அல்லது வந்து மத்திய யூரோப் கண்ட்ரீஸில் இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு நாட்டிலையும் நம்பகத்தன்மை கொண்ட வட்டாரங்களில், அதாவது பதிவு செய்யப்பட்ட ஏஜென்சி முகவர்கள், அந்த முகவர்கள் ஊடாக கொடுக்கப்படுகின்ற வேலை வாய்ப்புகளை வந்து கெதர் பண்ணி, அதாவது இந்த வெப்தளத்தில் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். நீங்கள் அதை அது தொடர்பான ஒரு வீடியோ மற்றும் ஒரு வீடியோவில் நான் எப்படி அது என்ன மாதிரின்னு சொல்லி நான் உங்களுக்கு விளக்கம் தருவேன். மற்றபடி நார்மலாகவே இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். குவைட்டில் வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுகளையும் கூட வெப்தளத்தில் வந்து கொடுத்துருக்கிறோம். ஸோ அது தொடர்பான விளக்கங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் மேலும் மேலும் நிறைய விஷயங்களை வந்து மெருகூட்டி கொண்டு இருக்கிறோம் இந்த வலைதளத்தினூடாக. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது Nerikkalam டாட் காம் ஃபாலோ பண்ணும்போது உங்களோட தேவைகள் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதமும் பூர்த்தி செய்யப்படலாம். ஸோ அதையும் கொஞ்சம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கொண்டு ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். உங்களுக்கு தெரியும், இலங்கை போலீஸ் போக்குவரத்து திணைக்களத்தால் ஒரு ஒரு கிழமைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புத்தாண்டை ஒட்டி மக்களுக்கு போக்குவரத்து ரீதியில் வந்து நிறைய விபத்துக்களை தடுக்கும் முகமாகவும் அசம்பாவிதங்களை குறைக்கும் முகமாகவும் வந்து இலங்கையில் வந்து ஹோல் Sri Lanka வை மொத்தமாக நிறைய போலீஸை வந்து களத்தில் இறக்கி நிறைய கைதுகள், நிறைய தண்டகொள்ளைகள், அதாவது குற்றத்துக்கான தண்டப்பணங்கள் அறவுற செயற்பாடுகள்லாம் நாளாக நடந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் மதுபானம் அருந்தி கொண்டு வாகனங்கள் ஓட்டுறவங்கன்னு சொல்லி தொகை வந்து அதிகரித்து கொண்டு போகுது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒவ்வொரு இடங்களில் ஆக்சிடென்ட்கள் நடந்து கொண்டிருக்குது, கைதுகளும் நடந்து கொண்டிருக்குது, தண்டப்பணங்கள் நீதிமன்றம்னு சொல்லி இப்படி நாளாக தான் போய் கொண்டிருக்குது. ஸோ அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் போலீஸ் திணைக்களத்தினூடாக இது சரிவரான்னு சொல்லி மக்கள் கையில் ஆணையை கொடுப்போம்னு சொல்லி ஏற்கனவே அந்த நடவடிக்கையில வந்து ரெண்டாம் கட்டமாக வாட்ஸ்அப் பாவனையை ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு பிரதேச பிரிவுக்கும் வந்து வாட்ஸ்அப் பாவனையை வந்து மக்கள் கையில் ஒப்படைச்சவங்க. நீங்கள் எங்கேயாவது அசம்பாவிதம் நடந்தால் நீங்கள் இதை ஃபோட்டோ எடுங்க, வீடியோ எடுங்க, ஆதாரத்தோட அனுப்பி வைங்க, நான் சட்ட நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி. ஸோ அதுவும் வந்து இப்போ வந்து ஒரு சக்ஸஸாக தான் போய்கொண்டிருக்குது. இலங்கை போலீஸ் திணைக்களத்தில் அறி அறிவித்தலின்படி அது ஒரு வெற்றிகரமாக தான் போய்கொண்டிருக்குது. இருந்தும் மக்களுக்கு வந்து இப்படி அங்கேயும் இங்கேயும் அலைக்கல் இல்லாமல் ஒரு பாயிண்ட்ல வந்து மக்களோட முறைப்பாடுகளை ஒருங்கிணைக்கிறதுக்காக இலங்கை போலீஸ் திணைக்களத்தால், முக்கியமாக போக்குவரத்து போலீஸ் திணைக்களத்தால் வந்து உங்களுக்குன்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க, இந்த E-Traffic Sri Lanka ன்னு சொல்லி. இந்த அப்ளிகேஷன் வந்து உண்மைக்குமே சரியான முறையில் வடிவமைக்கப்பட்டு முழுமையாக பூர்த்தி அடைஞ்ச பிறகு வருகிற மார்ச் மாதம் வந்து மக்களோட பாவனைக்கு விடுவதாக ஒரு உத்தேசிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது முதலாம் தேதி வந்து அதை வந்து லான்ச் பண்ணி விட்டுருக்காங்க. நீங்கள் ப பயன்படுத்தலாம். இப்போ வந்து இந்த அப்ளிகேஷன் என்ன கம்ப்ளீட் இல்லை, மற்றும்படி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி கொஞ்சம் பொறுமையாக நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் பயன்படுத்தினீங்களா இருந்தால் கட்டாயம் அதை யூஸ் பண்ணக்கூடிய இருக்கும். இதை யூஸ் பண்ணுறது சிம்பிள் மெத்தட். நீங்கள் உங்களோட கூகுள் ஜிமெயிலை போட்டுட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், கூகுள் ஜிமெயிலை போட்டுட்டு அதனூடாக ஆன் பண்ணி உள்ளே போயிட்டு அங்கே கேமரா, வீடியோ கேமரா ரெண்டுமே இருக்குது. ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குதுன்னா யாராவது சண்டை பிடிக்கிறாங்கன்னு சொன்னால், முக்கியமான பிரச்சனை சொன்னால் சில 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 சில்லத்தனத்துக்கெல்லாம் போயிட்டு அதை அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒவ்வொரு தடவை அப்லோட் பண்ணும்போது லொக்கேஷன் எடுக்கும், அதோட சேர்த்து உங்களோட தனிப்பட்ட தகவல் எடுக்கும், உங்களோட மொபைல் நம்பர், என்ஐசி நம்பர்லாம் அதுக்கு கேட்கும். முக்கியமாக இது வந்து சமூக ஆர்வலர்கள் மற்றது இந்த வீதியோரங்களை வேலை செய்கிறவங்களுக்கு முக்கியமாக இந்த அப்ளிகேஷன் வந்து தேவைப்படலாம். ஸோ அதனால் வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இங்கே வீடியோ சொல்லியிருக்கேன் உங்களுக்கு எப்படின்னு சொன்னால், நான் தந்த இந்த வெப்சைட்டுக்குள்ளே போங்க. இங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ண சொல்லி கேட்கும். இது வந்து உங்களோட ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ண பிறகு ஏபிகே மெத்தட்லாம் பிறகு இது கூகுள் ப்ளே ஸ்டோரில் இல்லை, அதால் வந்து நீங்கள் இலகுவாக இதை இன்ஸ்டால் பண்ண முடியாது. நான் இதை கட்டாயம் இன்ஸ்டால் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு போடல, முறையை சொல்கிறேன் இதை எப்படி பயன்படுத்துகிறேன்னு சொல்லி. இன்ஸ்டால் பண்ண பிறகு இந்த ஏபிகே நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களோட ஃபோன் வந்து உங்களுக்கு அலௌட் பண்ணாது. ஏன்னு சொன்னால் ப்ளே ஸ்டோரில் இல்லாதால ப்ரொடெக்ஷனில் இருக்கும். ஸோ அதை வந்து அது சில விஷயங்களை செய்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி எடுக்க, அது உங்களுக்கு தானாகவே ஸ்க்ரீனில் ஒவ்வொரு மெசேஜ் தரும். அதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணலாம். இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ண பிறகு இந்த அப்ளிகேஷனை அது வந்து முன்னுக்கு உங்களை ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னு சொன்னால் நார்மலாகவே சைன் பண்ணி உள்ளே போகலாம். இது சைன் அப் பண்ண சொல்லி கேட்கும். சைன் அப் பண்ணது கீழே பாருங்க, சிவப்பு கலர் பட்டன் ஒன்று இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோவில் இருக்க மாதிரி சிவப்பு கலர் பட்டனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுள் ஜிமெயிலை யூஸ் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி உங்களோட ஜிமெயிலை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அது லொகின் ஆகிடும். லொகின் ஆகிடுன்னு சொன்னால் உள்ளே போயிடும். உள்ளே போனோடனே அங்கே பெருசாக ஒன்றுமே இல்லை ஸ்க்ரீனில். இந்த வீடியோவில் இருக்க மாதிரி பாருங்க, ஜஸ்ட் கேமரா தான் இருக்கும். இதில் ரெண்டு கேமரா இருக்குது. அதாவது வந்து நார்மலாக ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வீடியோ கேமரா இருக்கும். உங்களுக்கு எது தேவை? இப்போ நீங்கள் வீடியோ எடுத்தால் அப்லோட் பண்ணணுமா செய்யுங்க, ஃபோட்டோ எடுத்தால் அனுப்பணுமா அனுப்புங்க. இப்போ நீங்கள் அதில் உதாரணத்துக்கு நான் பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு இந்த வீடியோவில் நான் கேமரா ஆன் பண்ணி முன்னால் நடக்கிற குற்றத்தை நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். ஸோ வீடியோ எடுக்கும்போது அது என்ன செய்யுது, அந்த வீடியோ கேப்சர் பண்ணுது. கேப்சர் பண்ண பிறகு கீழே எனக்கு கன்ஃபர்மேஷன் கேட்குது. நான் வீடியோ எடுத்த பிறகு கீழே கேட்குது ஓகேவா இல்லை மறுபடியும் எடுக்கேன்னு சொல்லி. இப்போ நீங்கள் குற்றம் நடக்கிற இடத்துல வடிவடக்கன்னு எடுத்துருவோம், குற்றம் முடிஞ்ச பிறகு எடுக்கலாது. ஸோ ஓகே கொடுத்த பிறகு அது வந்து அடுத்த கட்டத்துக்கு வருது. அதாவது நான் வந்து விளக்கமாக கொடுக்கணும். இந்த வீடியோ மட்டும் எடுத்து அனுப்பினா லொக்கேஷனை மட்டும் கேப்சர் பண்ணும். இது ஏன்னா நீங்கள் பெர்மிஷன் கொடுப்பீங்க, லொக்கேஷனுக்கு கொடுத்தோடனே இந்த லொக்கேஷனை மட்டும் எடுக்கும். அங்கால என்ன நடந்தது என்ன நடந்தது போலீஸுக்கு தெரியாது. என்னென்னு சொன்னால் இது வந்து ஒருங்கிணைக்குது எல்லா டேட்டாஸையும், Sri Lanka பூரா இருக்கிற டேட்டாஸ் வந்து ஒருங்கிணைக்க போகுது. ஸோ அப்போ நீங்கள் வந்து அதில் விளக்கங்கள் கொடுக்க டிஸ்கிரிப்ஷனில் தமிழிலோ சிங்களமோ ஆங்கிலத்திலோ ஏதோ ஒரு மொழியில் விளக்கமாக எழுதணும். என்ன இப்படி இப்படி குற்றம் நடந்தது, இந்த நம்பர் பிளேட்டுடைய வாகனம், இவர் ஹெல்மெட் போடல, சாராயம் குடிச்சா அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விளக்கத்தை கொடுத்து நீங்கள் சரியான முறையில் அந்த குற்றம் இதுதான், இதால் தான் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் உயிரிழந்துட்டாரு, ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கா, வண்டி வந்து எடுத்து போனாங்க, இப்படியான விஷயங்கள் உங்களால் சமூகத்தில் என்ன அக்கறை இருக்குதோ அதை நீங்கள் செய்யலாம். செய்துட்டு நீங்கள் சேவை கொடுங்க, இல்லை அப்லோட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இந்த நியூஸ் வந்து இலங்கை போக்குவரத்து போலீஸ் திணைக்களத்துக்கு வந்து போய் சேர்ந்துடும். ஸோ இதுதான் உங்களோட சைடில் இந்த அப்ளிகேஷன் பயன்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய நன்மை. ஆனால் இந்த இந்த அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் உங்களோட டிவைஸில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு அனுமதி இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்ளிகேஷனை இறக்கி இந்த ஏபிகே இறக்கி இன்ஸ்டால் கொடுக்கும்போதே அது அன்னோன் சோர்ஸ்ன்னு தான் சொல்லும். அதாவது பிளே ஸ்டோரை தவிர்த்து நீங்கள் வெளியால் இறக்குற எந்த ஒரு அப்ளிகேஷனும், பொதுவாக நான் ஆண்ட்ராய்டு சொல்கிறேன்னா எல்லா எல்லாத்துக்குமே ஆப்பிள் ஆண்ட்ராய்டு எல்லாத்துக்குமே அதை தவிர்த்து நீங்கள் வெளியால் இறக்கும் போது இது வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு இன்ஸ்டாலேஷன் தான் சொல்லும் அது. அதால் நாங்கள் வந்து ஓகே இதில் ரிஸ்க் எங்களுக்கு ஓகே நாங்கள் சமாளிப்போம்னு தெரிஞ்ச அப்போ உதாரணத்துக்கு நான் ஓப்பன் பண்ணும்போது இது இருந்துச்சு ஓகே செட்டிங்கள் எப்படி எப்படி மாற்றணும் என்ன செய்யணும்னு சொல்லி தெரிஞ்சு தான் நான் அதை இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு இதை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் உங்களுக்கு இது தொடர்பான விளக்கம் இல்லைன்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சஜஷன் வந்து நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ண வேண்டாம். சமூக ஆர்வலர்னு சொல்கிறவங்க வந்து அவங்க வந்து சமூகத்தில் ஈடுபாடு கூடியவங்க, அவங்களுக்கு விளக்கங்கள் கொஞ்சம் தெரியும். ஸோ அவங்க வந்து இதை பயன்படுத்தலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து இன்னும் ஃபுல் கம்ப்ளீட் ஆகலை. அதோட சேர்த்து உங்களுக்கு தெரியும், நார்மலாக ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்து ப்ளே ஸ்டோரில் இருந்து இல்லாமல் வெளியாக இருந்து இறக்குறோம்னு சொன்னால் அந்த அப்ளிகேஷன் ஊடாக எங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வரக்கூடும். எங்களோட ஃபோனுகள் வந்து ஹேங்க் ஆகும், ஹேக் பண்ணவும் கூடும். ஏன் இந்த அப்ளிகேஷன்ஸ் ஊடாக என்ன அப்ளிகேஷன் உள்ளுக்குள்ளே வருது, இது எப்படி ஒர்க் பண்ணப்பட்டிருக்கு, எப்படி இது வந்து உள்ள கோடிங்கள் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி உங்களுக்கு எதுவுமே தெரியாதுண்ணே. நீங்கள் சும்மா ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணுறது. இப்போ நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன்னா இந்த ஃபோட்டோ எடிஷன் எல்லாம் வந்து உங்களோட எந்தெந்த வகையான டேட்டாஸை வந்து உள்வாங்கி வச்சிருக்கணும். அதேமாதிரி இதை இன்ஸ்டால் பண்ண கையோட முக்கியமாக இப்படி நாங்கள் அன்னோன் சோர்ஸில் வர்ற அப்ளிகேஷன்ஸ் ஏபிகே வந்து எங்களோட ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணோம்னு சொன்னால் எங்களோட ஃபோனில் இருக்க மற்ற அப்ளிகேஷன்ஸில் எல்லா பெர்மிஷனும் வந்து அது பிளாக் பண்ணிடும். பிளாக் பண்ண அப்புறம் நீங்கள் வேறு எந்த அப்ளிகேஷனும் யூஸ் பண்ணலாம். அது ஈவன் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு போய் சும்மா ஒரு ஈமோ வாட்ஸ்அப்பில் இதுல ஒன்று போக ஆரம்பத்திலிருந்து ஓப்பன் பண்ண ஃபோன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு, ரீஸ்டார்ட் ஆகி புது ஃபோன் மாதிரி வர மாதிரி இருக்கும். அப்படி தான் இதில் ஆக்ஷன் இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்படி ப்ளே ஸ்டோர்லேருந்து ப்ரொடெக்ஷனை தாண்டி வெளியால் நீங்கள் இறக்கி இன்ஸ்டால் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ் வந்து மிக அவதானம். இது போலீஸ் திணைக்களத்துலேருந்து வந்ததுன்னு சொல்லி எல்லா செய்தியிலும் உறுதிப்படுத்தியாச்சு தானே. இப்போ இது போலியான ஒரு வெப்சைட்லேயோ போலியான ஸ்கேம்லேயோ வரல. ஆனால் இந்த அப்ளிகேஷன்ஸை வந்து இலகுவாக எல்லாராலையும் கையாளலும். சரியா? சாதாரணமாக ஒரு ஒரு டெவலப் ஒர்க் பார்க்குற கோடிங் தெரிஞ்சவங்களால கூட இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து உடைக்க இயலும் ஈஸியாக. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு பாதுகாப்பு அற்ற தன்மையில் இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து இப்போ கம்ப்ளீட் ஆகாமல் ஒரு நடுநிலையில் இருக்குது. இதுதான் உண்மை. ஸோ இந்த அப்ளிகேஷன் எங்களோட மொபைல் ஃபோன் வச்சுக்கோன்னு சொன்னால் இந்த அப்ளிகேஷன் ஊடாகவே எங்களோட மொபைல் ஃபோனை வந்து நிறைய பேரால் ஹேண்டில் பண்ண இயலும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், விஷயங்கள் தெரிஞ்சவங்க யாராவது உங்களை இந்த அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது என்னென்ன பாதுகாப்பு முறைமைகள் உங்களோட ஃபோனில் அமைச்சு கொள்ற தெரிஞ்சவங்க வந்து இந்த அப்ளிகேஷன்ஸை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி யாரும் இதை இப்போதைக்கு நாடாதுங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து இன்னும் முழுமையடையாத ஒரு E-Traffic Sri Lanka application சொல்லலாம். இதை வந்து உங்களோட உறவு நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். செய்தியில் நிறைய செய்திகளில் வந்திருக்குன்னு சொல்லி போட்டு ஓகே நாங்கள் இதை பயன்படுத்தணும், நாலு பேரை பிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லி ஆர்வத்தில் போயிட்டு தாண்டிட்டு நாளைக்கு நாங்கள் அந்த அப்ளிகேஷனோட ஆகப்பட்டுட்டு இருக்காமல் பாதுகாப்பான முறையில் யோசித்து நிதானத்தோடு இதை பயன்படுத்துறது தான் எங்கட கெட்டித்தனம். ஸோ இந்த வீடியோ பிரயோசனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.